சொந்தமா வீடு இல்லாதவங்களுக்கு தனக்குன்னு சொந்தமா ஒரு வீடு வாங்கிக்கணும்னு ஆசை இருக்குங்க. இதுவே சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு இப்ப இருக்கிறத விட பெருசா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மாடர்னா சொஃபஸ்டிகேட்டடா வாங்கிக்கணும் அல்லது வீடு கட்டிக்கணும்னு ஆசை இருக்குங்க. ஆக மொத்தத்துல வீடுங்கிறது ஒரு எமோஷன். எல்லா மனிதர்களுக்குமே சொந்த வீட்டு மேல ஒரு ஈர்ப்பு இருந்துட்டே தான் இருக்கும். ஆனா எல்லாருக்கும் வீடு அமைஞ்சிருதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. எந்த ஒரு விஷயம் மனிதனுக்கு கிடைக்கணும்னாலும் விதி வழிவிடணும். அதாவது அது அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கணும். சொந்தமா வீடு கட்டுவோமா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நிறைய ரூல்ஸ் இருந்தாலும் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ரூல் 100க்கு 100% பொருந்தி வருங்க. இந்த ரூலை பொறுத்தளவுக்கு வீடுனா சும்மா சாதாரணமா ஒரு 1 BHK 2 BHK கிடையாதுங்க. இவங்க கட்டக்கூடிய அல்லது இவங்க வாங்கக்கூடிய வீட்டை வெளியில இருந்து பார்த்தாலும் உள்ள இருந்து பார்த்தாலும் பார்க்கறவங்க வாயை பொளந்து ஆச்சரியமா பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு மாளிகை மாதிரி ஒரு வீட்டை கட்டக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த யோகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க உங்களுடைய ஜாதகத்துல ஆத்மகாரகன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ஆத்மகாரகனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு இந்த வேர்டிங் புதுசா இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிம்பிள்ங்க. ராசி மண்டலத்துல மொத்தம் 12 ராசி தான் இருக்கு, 9 கிரகங்கள் தான் இருக்கு. அதுல ராகு கேதுவை விட்டுருங்க. மீதம் இருக்கக்கூடிய 7 கிரகங்களும் ஏதாவது ஒரு கட்டத்துல இருக்கும் இல்லைங்களா? இந்த 7 கிரகங்கள் எது? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த 7 கிரகங்களுடைய டிகிரி எடுத்துக்கங்க. டிகிரினா மொத்தமா 0ல இருந்து 360 டிகிரி வரைக்கும் எடுக்கக்கூடாது. மேஷம் அப்படின்னு ஒரு ராசி எடுத்துட்டீங்கன்னா அதுல 0ல இருந்து 30 டிகிரி, ரிஷபம்னா 0ல இருந்து 30 டிகிரி, கன்னினா 0ல இருந்து 30 டிகிரி, இது மாதிரி எடுத்துட்டு இந்த 7 கிரகங்கள்ல எந்த கிரகம் அதிகமான டிகிரியை கிராஸ் பண்ணிருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த கிரகம் தான் உங்களுடைய ஆத்மகாரகன். உதாரணமா ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அதுல இந்த 7 கிரகத்தையும் எடுத்துக்குவோம். அதுல புதன் சிம்ம ராசியில 29 டிகிரி கடந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 7 கிரகத்துடைய பாகைகளை கம்பேர் பண்ணும் போதும் அதிக பாகை கடந்தது புதன் தான். அப்ப புதன் தான் உங்களுடைய ஆத்மகாரகன். இத ஜோதிடத்துல அதிக கிரகம்னு சொல்லுவாங்க. இது ஜோதிடர் கைப்பட எழுதின ஜாதகத்துல உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர்லயோ அல்லது ஆன்லைன்ல ஏதாவது ஒரு வெப்சைட்லயோ போட்டீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரம் எந்த டிகிரியில இருக்குங்கிற லிஸ்ட் வந்துடும். அந்த டிகிரியை வச்சு நீங்க ஈஸியா உங்களுடைய ஆத்மகாரகனை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆத்மகாரகனை கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஆத்மகாரகன் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் லக்னத்துல இருக்கலாம், கேந்திரத்துல இருக்கலாம், திரிகோணத்துல இருக்கலாம், ஏன் லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களான 6, 8, 12ல கூட இருக்கலாம். அது இங்க பிரச்சனையே கிடையாது. நம்ம எடுத்துக்கிட்ட எக்ஸாம்பிள் புதன் ஆத்மகாரகனா கன்சிடர் பண்ணியிருக்கோம். கன்னி லக்னம்னு எடுத்துக்குவோம். புதனே லக்னாதிபதியா வர்றாரு, ஆத்மகாரகனாவும் வர்றாரு. அவர் 12ஆம் வீட்டுல சிம்மத்துல 29 பாகை 30 கலையில இருக்காரு. அதாவது 29 டிகிரி 30 மினிட்ல இருக்காரு. எல்லா கிரகத்தை விட இவர் தான் அதிக பாகை கடந்த கிரகம் ஆத்மகாரகன். இப்போ இந்த ஆத்மகாரகன் இருக்கிற வீட்டில இருந்து எண்ணி 4வது வீடு எடுத்துக்கங்க. லக்னத்துல இருந்து எடுக்கக்கூடாது. ஆத்மகாரகன் இங்கே 12ஆம் வீட்டில் இருக்காரு, அங்கிருந்து எடுத்துக்கணும். ஒருவேளை ஆத்மகாரகன் 8ஆம் வீட்டில் இருந்தா 8ஆம் வீட்டில இருந்து எண்ணி 4வது வீடு, 5ஆம் வீட்டில் இருந்தா 5ஆம் வீட்டில இருந்து எண்ணி 4வது வீடு. அப்ப ஆத்மகாரகன்ல இருந்து எண்ணி 4ஆம் வீட்டுல சுக்கிரன் இருந்தாலோ சந்திரன் இருந்தாலோ உச்ச கிரகம் இருந்தாலோ அந்த ஜாதகருக்கு பெரிய வீடு, மாளிகை மாதிரி வீடு அமையும். இது ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் ரூல், ஆத்ம காரகன்ல இருந்து எண்ணி 10வது வீட்டுல சுக்கிரனோ சந்திரனோ அல்லது சந்திரன் சுக்கிரன் இருவருடைய சேர்க்கையும் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய வீடு கட்டுவார் அல்லது மிகப்பெரிய வீடு வாங்குவார். இது இரண்டாவது ரூல். நம்ம லக்னத்துல இருந்து பேசலைங்க, ஆத்மகாரகன்ல இருந்து எண்ணி வரக்கூடிய 4 10ஆம் வீடுகள்ல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தோ அல்லது தனித்தனியாவோ இருக்கும்போது மிகப்பெரிய வீட்டை ஜாதகருக்கு அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி ஆத்மகாரகனுக்கு 4ஆம் வீட்டுல உச்ச கிரகம் இருந்தா பெரிய வீடு ஜாதகருக்கு அமையும். ஒருவருக்கு எப்படிப்பட்ட வீடு அமையுங்கிறது லக்னத்தை வச்சு நிறைய விதிகள் இருந்தாலும் ஆத்மகாரகனை வச்சு இந்த இரண்டு விதிகளை பொருத்தி பார்த்தீங்கன்னா 100க்கு 100% சரியா அமையுங்க. இது எப்ப நடக்கும்னா ஆத்மகாரகனுடைய திசை வரும்போதோ சுக்கிர திசையிலேயோ அல்லது சந்திர திசையிலேயோ நடக்கும். இதுல முக்கியமான இன்னொரு ரூல், இந்த சுக்கிரனோ சந்திரனோ இவங்களுக்கு வீடு கொடுத்தவர் நீச்சமோ அஸ்தமனமோ ஆகியிருக்க கூடாது. அவ்வளவுதாங்க. இந்த ரூல் உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.